அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம காலையிலேயே நம்ம ஓனர் இன்றைக்கி அனுப்பி விட்டாப்புல. அனுப்பி விட்டு இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருந்தாப்புல. லொக்கேஷன் அனுப்பி இந்த லொக்கேஷனில் போய் ஜாமான் ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க, ஒரு வீட்டில் போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாப்புல. என்ன காரணம்னா இன்றைக்கி அந்த பையன் ஸ்கூல் போகல. ஸ்கூல் போகல அப்படிங்கிறக்காண்டி நான் தூங்கியிருந்தேன். ஒரு காலையிலே எழுப்பிட்டாரு. காலையிலே எழுப்பி இந்த மாதிரி லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், அது அந்த வீட்டில் போய் ஜாமான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே அங்கே அந்த வீட்டுக்கு தான் அவங்க சொன்ன லொக்கேஷன் தான் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 24 கிலோமீட்டர் வருது. இப்போ நம்ம போயிட்டு அந்த ஜாமானை போய் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் இன்றைக்கி என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த வீட்டுக்கு வந்துட்டோம். ஓனர் லொக்கேஷன் இருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து இப்போ அவங்க தான் நிற்கிறோம். இப்போ அவங்களுக்கு உள்ளே போய் பெல் அடிப்போமா இல்லைன்னா ஓனருக்கு ஃபோன் அடிப்போமான்னு தெரில. சரி நான் பார்க்குறேன். நான் பார்த்துட்டு இங்கே ஜாமான் வாங்கிட்டு கிளம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து அந்த ஜாமானை வாங்கியாச்சு. அவங்கள்ட்ட போய் அதாவது இது பெல் அடிங்க, வீட்டில் பெல் அடிங்க, அவங்க வருவாங்கன்னாப்புல. அதே மாதிரி பெல் அடித்தேன். வந்தாப்புல வந்து கொடுத்துட்டாப்புல. கொடுத்துட்டு ஒரே ஒரு டப்பா, அதாவது என்ன நினைக்கிறேன் அது இந்த பாருங்கள், இந்த இடத்துல இதுதான் வாங்க வந்தோம். அன்னைக்கும் இதே வீட்டுக்கு தான் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அதே மாதிரி இதே மாதிரி தான் வந்து இதே வீட்டில் வந்து இதே மாதிரி ஒரு 2-3 டப்பா வாங்கிட்டு போனேன். இன்றைக்கி இந்த இதில் போல் ஒரு டப்பா மட்டும் கொடுத்துருக்காப்புல. சரி நம்ம வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நம்ம வந்து ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்ட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேடம் வந்து வெளியே கிளம்பிட்டு இருக்காங்க. அதாவது ஏதோ பார்ட்டி போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து எப்படியும் ஒரு 35 கிலோமீட்டர் இருக்குது. ஏன்னா அந்த இஸ்திராவுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இஸ்திரா இல்லை, பெரிய கல்யாண மண்டபம் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க லொக்கேஷன் இப்போ இருந்தாங்க. லொக்கேஷனில் பார்த்தேன் அது பெரிய கல்யாண மண்டபம் மாதிரி இருக்குது. இப்போ அங்கே தான் போகிறாங்க. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா 8:15 ஆகுது. சரி இப்போ நம்ம கிளம்பிட்டாங்க. இப்போ ஃபோன் பண்ணாப்புல வண்டி ரெடியாக இங்கே இப்போ வாரேன்னு சொல்லி நம்ம இப்போ அப்படிங்க அங்கே கிளம்புறோம். அங்கே கிளம்பிட்டு இப்போ மேடத்தை கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போயிட்டு இப்போ அவங்க எப்போ முடிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா 35 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏன்னா நம்ம திருப்பி ரிட்டன் வர முடியாது. ஏன்னா அங்கே தான் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். சரி பார்ப்போம், அங்கே போயிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, இந்த சார் தான் வந்திருக்காங்க மேடம். இருக்கு இல்லையா, இதுதான் இஸ்திரா. இந்த இஸ்திரா தான் வந்திருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, விட்டுட்டு நீங்கள் கிளம்புங்க. ஏன்னா அந்த நம்ம பெரிய எங்கள் ஓனரோட பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களோட மகனுக்கு அந்த சின்ன பையனுக்கு வந்து இது வாங்கணும். அது என்னது, நம்ம பால் டப்பா வாங்கணுமா. அதனால் பால் டப்பா வாங்கணும், நீங்கள் போயிருங்க, போயிட்டு வாங்கி கொடுத்துருங்க, வாங்கி கொடுங்க, நான் இங்கே முடிஞ்சதுக்கப்புறம் கூப்பிட்றேன்ட்டு இருக்காப்புல. அதனால நம்ம அவங்க முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் அந்த கூட்டா மட்டும் போதும். அவ எப்படியும் 1 மணி 2 மணி ஆகும்னு வச்சுக்கோங்களேன். சரி பார்ப்போம். அப்போ நம்ம இப்போ இங்கேருந்து ரூமுக்கு கிளம்புவோம். ரூம் கிளம்பிட்டு நம்ம இப்போ எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ வந்தால் போதும். இந்த இஸ்ரா பாருங்கள்.
இதுதான் அந்த இஸ்திரா அவங்க வந்துருக்குது. நல்லா வித்தியாசமாக இருக்குல்ல இஸ்திரா. அவ்வளோ இஸ்திரா ஃபுல்லாக செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புவோம். கிளம்பிட்டு அடுத்தால என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை டிரைவர் நிற்காங்க பாருங்கள். அத்தனை பேருமே இங்கே, அதாவது அவங்கவுங்க மேடத்தை கொண்டு வந்து விட்டுட்டு இங்கே இந்த இவ்வளோ குளிர்லையும் வந்து நின்று அவங்க எப்போ முடியுதோ அப்போ முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க கிளம்பி போகணும். பார்த்தீங்களா, டிரைவர் வாழ்க்கையே தான். டிரைவரோட வாழ்க்கையே இந்த மாதிரி வாழ்க்கை தான். ஏன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 1 மணி 2 மணி ஆகும் அவங்களுக்கு முடிகிறதுக்கு. அவங்க இந்த குளிர் அது வரைக்கும் இந்த குளிரில் நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டு அதுக்கப்புறம் அவங்க இவங்களுக்கு எப்போ இவங்க சாப்பிட்றாங்களோ, மேடம்லாம் எப்போ சாப்பிட்றாங்களோ அப்போ சாப்பாடு இவங்க தருவாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இங்கே உட்காரணும். ஓகே, இதுதான் டிரைவர் வாழ்க்கை இங்கே. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸு வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு நின்னேன். பேசிட்டு நின்று இந்த கிளம்புறேன். கிளம்பிட்டு நான் அப்புறம் என்ன அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அந்த பொண்ணு வந்து அவங்க அந்த பையனுக்கு பால் வாங்க சொன்னாங்க இல்லையா, பால் மாவு வாங்க சொன்னாப்புல. நம்ம போயிட்டு வந்தோம், அந்த மெடிக்கலில் இல்லை. ஏற்கனவே தவாக்கு போனோம், மெடிக்கலில் இல்லை. இப்போ அடுத்தாப்புல இப்போ நகதிக்கு வந்திருக்கோம். நகதிக்கு இப்போ நம்ம இந்த மெடிக்கலில் போயிட்டு அவங்க சொன்ன அந்த பால் மாவு இங்கே இருக்கான்னு நம்ம பார்ப்போம். ஓகே, அதாவது எப்படின்னா இப்போ நம்ம போய் மேடத்தை விட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். வந்துக்கிட்டு இருக்கும்போது திருப்பி ஃபோன் அடிச்சிட்டாங்க, பால் மாவு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வரும்போது இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம். சரி, உள்ளே போய் நான் பார்த்துட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த மெடிக்கலில் வந்து நம்ம பால் மாவு வாங்க வந்தோம். பால் மாவு வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தப்ப எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம எம்பையர் வந்திருக்கோம். எம்பையர் தெரியுதா உங்களுக்கு? அதாவது எம்பையர் சவர்மான்னு சொல்லி இந்த அங்கே வந்து நம்ம நைட்டு சாப்பாடுக்கு வந்து ப்ரோஸ்ட் வாங்குறக்காண்டி வந்திருக்கிறோம். இப்போ உள்ளே ஆர்டர் பண்ணியிருக்கோம். அவங்க ஒரு கால் மணி நேரம் ஆகும்னு இருக்காங்க. அதனால நம்ம அது முடிஞ்ச உடனேயும் நம்ம அப்படியே போயிட்டு அதை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட வேண்டியதான். ஓகே, நம்ம அடுத்தாப்புல என்ன அப்டேட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சவர்மா ரெடி ஆகிட்டு பாருங்கள். இது வந்து நம்ம சவர்மா போடல, நம்ம வந்து என்ன போட்டிருக்கோம், நம்ம ப்ரோஸ்ட் போட்டிருக்கோம். நம்ம இது வந்து சவர்மா வந்து அவங்க வேறு ஆட்களுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு தனியாக அந்த கறி செதுக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு மிஷினை வச்சுருப்பாங்க. அதாவது பார்த்தீங்களா, நம்ம ட்ரிம்மிங் பண்ணுறோம்ல அதே மாதிரி மிஷின் இது. அப்படியே ஒன்று போல் எடுத்து விடுவாங்க. அந்த இதை அந்த வெந்ததை ஃபுல்லாக அப்படியே எடுப்பாங்க. அந்த குப்பூஸ் வச்சுருக்காங்க கையில், குப்பூஸ் வச்சு அந்த குப்பூஸில் எல்லாமே ரெடி பண்ணி கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த கறி வந்து உள்ளே வச்சு எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ஒவ்வொன்றும் பெருசு சிறுசுன்னு இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. ஓகே, அந்த சைடில் சிவப்பு கலரில் இருக்கு பாருங்க சவர்மா. அந்த அவங்க மறைச்சி நிற்காப்புல அந்த சைடில் இருக்க வந்து சிவப்பு, அந்த சிவப்பு கலர் தெரியுதா? அது வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்பைசி. சிவப்பு கலர் அந்த இது பாருங்க, சிவப்பு கலர் வந்து ஸ்பைசி. இது வந்து ஆர்டினரி, உரப்பு இல்லாதது.
சவர்மா வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஏன்னா கூட்டம் பார்த்தீங்கன்னா நிறையா நிற்கி கடையில். ஓகேயா? அதனால் நம்ம இப்போ வெயிட் பண்ணி அதை வாங்கிட்டு போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ரோஸ்ட் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து இப்போ நம்ம சாப்பிட்ற ரெடி ஆகிட்டோம். அதாவது ப்ரோஸ்ட் வந்து பாருங்கள், ப்ரோஸ்ட் கொடுத்துட்டாங்க. இந்த உருளைக்கிழங்கு நோட்டு உருளைக்கிழங்கு வச்சு ஃபுல்லாக மூடி வச்சிருக்காங்க. ப்ரோஸ்ட் பீஸ் உள்ள ஒரு 4 பீஸ் இருக்கும். ஓகே, அது போக பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இது என்ன, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவர். இது அதாவது இது மைனஸ் வெள்ளையாக இருக்குது மைனஸு. அதுலேயே இந்த பக்கத்தில் ரோஸ் கலரில் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் மசாலா சேர்த்தது, கொஞ்சம் உரப்பு சேர்த்தது. அது போக இது வந்து கொஞ்சம் ஒரு இது மாதிரி, அதாவது அந்த சாலட் மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் உரப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை அரைச்சி வச்சுருப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து குப்பூஸ் கொடுத்துருக்காங்க. குப்பூஸை வச்சு நம்ம இந்த ப்ரோஸ்ட்டை வந்து இப்போ நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் மேடம் கூட்டத்துக்காரன் போய்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ மேடம் இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. மேடம் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு, வந்து கூட்டுவாங்க அப்படின்னாப்புல. இப்போ நம்ம இப்படி கிளம்புறோம். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து 1:14. சரியா? நைட்டு 1:14 ஆகிட்டு நம்ம இப்போ அப்படி கிளம்புவோம். கிளம்பி போய் இப்போ மேடத்தை போய் கூப்பிட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்திரா பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ அவங்க மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க. நான் கரெக்டாக பக்கத்தில் வரக்குள்ளேயுமே ஃபோன் அடிச்சிட்டாங்க, வந்துட்டீங்களான்னு சொல்லி. அதான் நான் வந்துட்டு இருக்கேன், 5 நிமிஷத்தில் வந்துடுவேன். இப்போ வந்துட்டேன், உள்ளே வந்தாச்சு. மணியை பார்த்தீங்கன்னா மணியை பாருங்கள், 1:47 மணி. இஸ்ரா வந்துட்டு, இதுதான் இஸ்திரா. சரி ஃப்ரெண்ட், வெளியே நிற்காங்கன்னு நினைக்கிறேன் மேடம். நம்ம அப்படியே கூப்பிட்டுக்கலாம் வண்டியா. ஃப்ரெண்ட்ஸ், மணியை பார்த்தீங்களா? மணி வந்து 2:24 ஆயிடுச்சு. நம்ம இப்போ தான் வீட்டுக்கு வந்து நிற்கிறோம். இப்போ மேடம் உள்ளே இறங்கி போயிட்டாங்க. ஓகே, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இப்போ முடியறதுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. சரியா? வேலை முடியறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டு, இன்றைக்கி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்ஷால்லா இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது போக வேறு என்ன, வேறு ஒன்றும் இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சேஃபாக இருங்க. அது போக நம்ம சேனலை வந்து எப்போவுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.